Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். ஆஹ் அதாவது நிறைய போராட்டங்கள் வந்து இன்னைக்கு மறுத்து இருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ அதை பற்றி நிறைய பேர் இன்னைக்கு பேச சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் சரி வெளியிலேருந்து வந்த உடனே ஆக்சுவலாக வெளியே போயிட்டு வந்தேன். வரும்போது ஒரு நண்பரோட பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது கணேஷ் நீங்கள் இந்த பதிவை போடுங்க அப்படின்னு என்னை வேண்டி கேட்டுக்கொண்டதுனால சரி அதை பதிவை போட்டுட்டு நம்ம போய் படுப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்றது தான் வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஆஹ் எதுக்கு எடுத்தாலும் போராட்டங்கள், அது நல்லதுதான். ஏன்னா எதிர்கட்சியோட வேலையே என்ன, ஆஹ் அதாவது ஆட்சியில இருக்கிற என்னெல்லாம் தவறுகளோ அவல நிலைகளோ அதை வந்து மக்களுக்கு எடுத்து சுட்டி காட்டுறது தானே வந்து எதிர்கட்சியோட வேலையே. அந்த வேலையை நம்ம வந்து எந்த ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாம ஒரு ஆஹ் அதாவது வந்து இருக்கிற சொசைட்டிக்கு குந்தகம் விளைவிக்காம நம்ம வந்து எந்த அளவுக்கு அமைதியா போராட முடியுமோ அந்த அளவுக்கு அமைதியா போராடணும். அதுக்கு வந்து நிச்சயமா எந்த ஒரு கவர்மெண்டா இருந்தாலும் போராடுறதுக்கு ஒரு வழி வகுக்கணும். அது வந்து இன்னைக்கு வந்து நடக்க மாட்டேங்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகம், ஜனநாயகத்துக்கே ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் வந்திருக்கோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நம்ம வந்து பார்த்தோம் என்ன அப்படின்னா வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணு பலாத்காரம், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நான் நியூஸ்லயும் பார்க்குறேன், பெருசா ஒன்றும் கவரே பண்ணலை. ஆங்காங்கே அதாவது வந்து இன்னைக்கு விஜய் வந்து ஆளுநரை போய் சந்திச்சாரா, அங்க ஒரு இது, அதுக்கப்புறம் லைட்டா வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டமா அது ஒரு நியூஸ், அதுக்கப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு போராட்டம் பண்ண ட்ரை பண்ணாங்க, அது ஒரு நியூஸ். அதாவது வந்து அதை பத்தி ஒரு பெரிய விவாதமா எடுத்தோம், இது எதனால் நடந்தது, அவர் உண்மையாவே வந்து டிஎம்கேவோட ஆளா டிஎம்கேவோட ஆள் இல்லையா, எப்படி எஃப்ஐஆர் சிஸ்டம் வெளியே வந்துச்சு, அதுல வந்து என்ன எப்படி அதை வந்து சரி செய்யலாம், ஆஹ் இப்படி வந்து ஒரு டிஸ்கஷன் இருக்கணும் இல்லையா? அந்த டிஸ்கஷன் வந்து இன்னைக்கு வந்து இருக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு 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 மனஸ்தாபம் தான் வருது. அதே சமயத்துல அதிமுக ஆட்சியில இருக்கும்போது நம்ம வந்து பார்த்திருக்கோம், ஆஹ் திமுக பெரிய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணாங்க. அந்த நேரத்துல வந்து நிறைய பேர் கோவன் ஆஹ் மாதிரி சமூக ஆர்வலர்கள் வந்து இந்த சாராய மரணங்களை பத்தி ரொம்ப பாட்டெல்லாம் படிச்சாரு, டான்ஸ் எல்லாம் ஆடினாரு, பறையெல்லாம் எடுத்து அடிச்சாரு. அதே மாதிரி நிறைய சினிமாக்காரங்கள், நம்ம வந்து சொல்ல அளவே இல்லை, எல்லாருமே ட்விட்டரை யூஸ் பண்ணாங்க, எல்லாருமே வந்து நேரா டைரக்டாவே வந்து அவங்களோட அவங்களோட எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் இப்போ எங்க போனாங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன் வந்து அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பேச மாட்டேன்றாங்க, ஏன் பயப்படுறாங்களா அப்படின்னு வந்து தோணுது. இல்லை இந்த ஆட்சியை நோக்கி, ஏன்னா ஒரு காலத்துல வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு, அதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது. போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு ஒரு பலத்தை கொடுத்து அவங்க வந்து ஜெயலலிதா அம்மையார் பத்தி எகெயின்ஸ்டா பேசினாலே வந்து பேசக்கூடாது, அது ஒரு சர்வாதிகாரமான ஒரு ஆட்சியா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தோணும். பட் என்ன அப்படின்னா வந்து போலீஸ்க்கு வந்து ஒரு சுப்பீரியாரிட்டி எப்பவுமே இருக்கும். ஸோ ஸோ சுப்பீரியாரிட்டி இருக்கும்போது அது வந்து போலீஸ் அராஜகத்துக்கும் லைட்டா ஒரு ரெண்டு சமயத்துல வந்து இருக்கிறத வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் இன்னைக்கு போலீஸ் வந்து அந்த ஒரு சுப்பீரியாரிட்டி இல்லையே அப்படின்ற ஒரு ஒரு கருத்து தான் நிலவுது இல்லையா? ஏன்னா வந்து இன்னைக்கு திமுகல இருக்கிற ஒரு நிர்வாகியா இருந்தாரு அப்படின்னா அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா மினிஸ்டர்ஸோட இல்லாட்டினா வந்து அங்க இருக்கிற எம்எல்ஏவோட போட்டோஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அவர் அந்த க அதை யூஸ் பண்ணி பல விதமான காரியங்கள் செய்யறாங்க. இன்னும் நான் இன்ஃபேக்ட் சென்னைக்கு போயிட்டு வந்த ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு போட்டோ எடுத்து அனுப்ப சொன்னேன். காத்தால ஆறு மணிக்கு வந்து டாஸ்மாக் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பன்ல தான் இருக்கு. செந்தில் பாலாஜி வந்த உடனே திருப்பியும் வந்து அந்த கரூர் கேங் வந்து விழிப்பு பெற்றுருச்சு. அவங்களுக்கு ஒரு தம்ஸ் அப் ஆயிடுச்சு. ஒரு வருஷமா கொஞ்சம் அப்படியே, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கும் போது நான் வந்து அங்க சென்னையில இருந்தேன். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டா பத்து மணிக்கு மூடிடுவாங்க, அதுக்கு மேல வந்து எந்த ஒரு சரக்கும் கிடைக்காது. அதே மாதிரி வந்து எந்த ஒரு பெட்டி கடைகள் எல்லாமே மூடப்பட்டு கரெக்டா இன்ஃபேக்ட் எல்லாமே ரொம்ப சூப்பர்பா இருந்துச்சு. ஒரு கிளப்புக்கு நீங்க பத்து மணிக்கு மேல போனாலும் அது வந்து பர்ஃபெக்டா ஒரு ஃபைவ் ஸ்டார் கிளப்பா இருந்தா அது ஒண்டி தான் ஓப்பன். அதுக்கு மேல சாதாரண சின்ன சின்ன கிளப்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகி ஒரு ஒருங்கிணைந்த ஒரு ஸ்ட்ரீம் லைனா இருந்துச்சு. அதே இது இப்போ வந்து நான் வந்து என்னால் சென்னைக்கு வர முடியல. ஸோ அதனால வந்து என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு எப்படிடா இருக்குன்னு பார்த்து சொன்னேன்னா எல்லாருமே வந்து அதோட அவல நிலையை சொல்லி பொங்குறாங்க. காத்தால அஞ்சு மணிக்கெல்லாம் நீ வந்து பார்த்தோன்னா டாஸ்மாக் ஓப்பன் ஆயிருக்கு. இப்பெல்லாம் வந்து டாஸ்மாக்குள்ள வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சுண்டல் ஃப்ரீயா கொடுக்குறாங்களாம், ஆஃப் பாயில் ஃப்ரீயா கொடுக்குறாங்களாம். ஏன்னா வந்து கட்டிங்கே வந்து பாதி வந்து அதாவது ஒரு குவார்டர் இருக்கு அப்படின்னா அந்த குவார்டருக்கு ஸ்மாலா கொடுக்குறாங்க. இப்பன்ற மாதிரி எவ்வளவோ அவல நிலைகள், அந்த அவல நிலைகளோட நீட்சி தான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்திருக்கிற இந்த ஒரு இன்சிடென்டா தான் நான் பாக்குறேன் இல்லையா? பட் இதெல்லாம் வந்து கவர்மெண்டோட என்ன சொல்றது, கவர்மெண்டோட இயலாம கவனம் இயலாமைன்னு சொல்றதை விட கவர்மெண்ட் வந்து இப்படிதான் நடக்குது அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதை வந்து எதிர்த்து போராட எதிர்கட்சிகள் துணியும் போது அதை நீங்க ஸ்டாப் பண்றதுன்றது வந்து ஜனநாயகத்துக்கு எக்ஸாக்டா ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
இதை வந்து கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி போராட ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. அவங்கள வந்து க மதுரையில வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து அங்க அவங்கள பாரதிய ஜனதா கட்சியோட மகளிர் பிரிவு வந்து ம மதுரையிலேருந்து நடந்து வந்து ஆளுநருக்கு வந்து கொடுக்க போறாங்க, அதாவது வந்து ஒரு மனு கொடுக்க போறாங்க, என்னெல்லாம் வந்து எப்படியெல்லாம் ஆட்சியில என்னெல்லாம் தவறுகள் நடக்குதுன்னு. அவங்க அற வழியில தான் வரேன்னு சொன்னாங்க, நடந்து வர போறதா சொன்னாங்க, எந்த இடத்துல ஸ்டாப் பண்ண போறதா சொன்னாங்க. அதை ஏன் கவர்மெண்ட் ஏன் ஸ்டாப் பண்ணணும்? அதே சமயத்துல நீங்க இந்த சைட்ல நீங்க பாத்தீங்கன்னா சீமான் போராடுறாரு, சீமான் வந்து போராடுறாரு, வள்ளுவர் கோட்டத்துல போராடுறாரு, அவரையும் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கிறீங்க. அவரும் வந்து வள்ளுவர் கோட்டத்துல மக்களோட எதிர்ப்பு இல்லாம, மக்கள் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம அவரு போராடுறாரு, அவரை ஏன் ஸ்டாப் பண்றீங்க? அவரு இன்ஃபேக்ட் வந்து அவர் பேசணும்னா அவர் யா பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அவர் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க, அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ யாரையுமே போராட விடாம இருக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னு தான் இந்த எனக்கு வந்து புரியல. But at the same time நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எதுவுமே நடக்காத மாதிரி தமிழகம் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு பூங்கா அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. அது அது வந்து ரொம்ப தவறு. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மக்கள் வந்து முட்டாள் என்று நினைக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து எல்லாரும் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, திருப்பியும் திமுகக்கே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு முதலமைச்சர் நினைக்கிறாரோ அப்படின்னு வந்து எனக்கு தோணுது. அவரோட நம்பிக்கையில நம்ம வந்து சொல்ல எந்த ஒரு நம்ம வந்து ஓகே திமுக அவர் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, மக்கள் வந்து தனக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு அவர் நினைக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அட் the same time மக்கள் வேற டைரக்ஷனை நோக்கி மெல்லமா மூவ் ஆயிட்டு இருக்கிறாங்க. அவர் கொடுத்த ஆயிரம் ரூபாய், அவர் கொடுத்த சில ஸ்கீம்ஸ் எல்லாமே எக்ஸலன்ட் ஸ்கீம்ஸ். ஆனால் ஒரு ஒரு கவர்மெண்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது வந்து சட்டம் ஒழுங்கு. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா ரொம்ப மோசமா இருக்கு. அட் the same time இதுக்கு சட்டம் ஒழுங்குக்கு ரொம்ப கெடுறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கிறது டாஸ்மாக், அதுக்கப்புறம் கஞ்சா புழக்கம், அதுக்கப்புறம் அபின் புழக்கம், இந்த மாதிரி வந்து ட்ரக்ஸோட புழக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதை வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்மளோட முதலமைச்சரோட கடமை. அட் the same time அவர் வந்து ஒரு தார்மீக ரீதியாக யாரெல்லாம் வந்து பீஸ்ஃபுல்லாக போராடுறாங்களோ அவங்களுக்கும் வழி வகுக்கணும். இப்படி அடக்குமுறை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவருக்கு அது மிகப்பெரிய ப்ராப்ளமாக தான் அமையும். அது அமைய போகுது. அது அதை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. But at the same time எதிர்கட்சிகள்லாம் பிரிஞ்சு போயிருக்கு. அது வந்து நிச்சயமா திமுகவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜாக தான் அமையுதுன்றதுல வந்து எனக்கு மாற்று கருத்து கிடையாது, அன்பார்ச்சுனேட்லி இல்லையா? ஏன்னா வந்து இந்த சைட்ல அதிமுக, அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா என்டிஏ, நாம் தமிழர், அதுக்கப்புறம் இப்போ விஜய். இப்போ அஞ்சு பேரா வந்து நம்ம வந்து பிரிஞ்சிருக்க போகுது அப்படின்னா டிஎம்கே, டிஎம்கேக்கு எதிராக இருக்கிற ஓட்டு, அந்த ஓட்டு எல்லாமே பிரிஞ்சிட போகுது. இன்னைக்கு என்டிஏவும் ஏடிஎம்கேவும் ஜாயின் பண்ணாலும் ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. ஏன்னா விஜய் எந்த பக்கம் நிற்கிறாரோ, விஜய் வந்து அவரோட ஓட்டு பலம் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்கு. எல்லாருமே சொல்றாங்க கம்மியாயிட்டு இருக்குன்னு. இன்ஃபேக்ட் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. நாங்கள் எங்களோட சஃபாலஜி வேலை நாங்கள் சைடில் பார்த்துட்டு இருக்கோம். அவரோட அதாவது வந்து ஒரு ஒரு ஊ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு சுனாமி மாதிரி, ஸ்மால் சுனாமி மாதிரி அவர் வந்து வளர்ந்துட்டு தான் இருக்கிறாரு. பட் திமுகவை தாண்டுற அளவுக்கு வளர்ந்துருவாரான்னு கேட்டால் அதுக்கு வந்து காலம்தான் பதில் சொல்லணும். ஒரு சுனாமி மாதிரி வளர்ந்துட்டு இருக்காரு. ஸோ அதனால அவர் முக்கால்வாசி ஓட்ஸை வந்து பிரித்து எடுக்கும்போது என்டிஏ தனியாக நின்று, நாம் தமிழர் தனியாக நின்று, விஜய் தனியாக நின்னாங்க அப்படின்னா டிஎம்கே ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடும் அப்படின்றது தான் வந்து காலத்தின் கட்டாயமாக இருக்கு. அதனால தான் அவங்க வந்து இந்த அளவுக்கு இருக்காங்களோ. ஏன்னா வந்து இப்போ அதிமுக என்ன சொல்லி என்டிஏலேருந்து வெளியே வந்தாங்க, நாங்கள் வந்து முஸ்லிம்ஸ்க்கு அற அரணா இருப்போம் அப்படின்னு வந்து சொல்லி தான் வெளியே வந்தாங்க. திருப்பியும் இன்னைக்கு என்டிஏவோட ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வருது. அப்படி திருப்பியும் போய் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் மக்கள் யாருமே ஏடிஎம்கே வந்து நம்ப போகிறது கிடையாது. அது வந்து இன்ஃபேக்ட் பாஜகவுக்கு தான் வந்து அட்வான்டேஜாக போக போகுது. பாஜக வந்து அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி சீட்டு வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பத்து சீட்டு, நாங்கள் நாலு சீட்லேருந்து பத்து சீட் ஜெயிச்சுட்டோம் பாருங்க, நாங்கள் வளர்ந்துட்டோம்னு அவங்களும் காட்ட தான் போகிறாங்க. அது அப்படிதான் முடிய போகுதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். அதே சமயத்தில் நாம் தமிழர் நாம் தமிழர் கம்மியாக போகிறாங்க. ஏன்னா விஜயோட வரவுனால. விஜய் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு கணிசமான ஒரு இதை வந்து ஏடிஎம்கேலேருந்து பிரிக்க போறாரு, நாம் தமிழர்லேருந்து பிரிக்க போறாரு, கொஞ்சம் திமுகலேருந்தும் பிரிப்பார், கொஞ்சம் இல்லை நிறையவே பிரிப்பார். பட் அந்த அன்பார்ச்சுனேட்லி என்ன அப்படின்னா திமுக வந்து தனித்து நிற்கிறதுனால, அவங்களோட அலையன்ஸ் இன்டாக்டா இருக்கிறதுனால தம்பிங் மெஜாரிட்டியில அவங்க வந்து நீங்க சொல்ற அந்த இரநூறு சீட்டு, இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு, ஏன் நம்மளோட முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, இரநூறு சீட்டு வின் பண்றதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. ஓவரால் போலிங்கை பார்த்தா எல்லாமே நல்லா இருக்குமே தவிர ஒரு ஒரு ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து ஆயிரம் ஓட்டு ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல டிஎம்கே வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதை வந்து புரிஞ்சிக்கல அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அட் the same time அதனால தான் டிஎம்கே இந்த அளவுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு துணிச்சலா யாரா இருந்தாலும் ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. பட் அது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.